வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவயது முதற்கொண்டே திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இரு விழிகள் திறந்தவுடன் பழனிமலை ஆண்டியை நான் இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயொழியும் துன்பம் என்று. பொறுத்தேனே பொறுத்தேனே பொன் பழனி ஆண்டவனே பொறுமைக்கும் எல்லை உண்டு. ஒரு பதிலும் கூறாமல் அருள் எமக்கு தாராமல் ஓடினால் என்ன செய்ய? ஓயாமல் நடக்கின்றேன் தாயான பெருமானே வழி காட்டு நானும் உய்ய. உறவினரும் உன்னையன்றி உதவுவதற்கொருவரில்லை ஓடிவா பழனிவேலா. ஓடோடி நீ வந்து உன் பாதம் தொழுவோரை உய்விப்பாய் குழந்தை வேலா. ஓடோடி நீ வந்து உன் பாதம் தொழுவோரை உய்விப்பாய் குழந்தை வேலா.